ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், இப்போ தான் துணியெல்லாம் துவைச்சேன் வாஷிங் மிஷினில் போட்டு வண்டி மேலே கொண்டாந்து வச்சுருக்குறேங்க காய போடுறதுக்காக. ஆதிக்குட்டி பாருங்க. ஆ மண்ணில் வந்து இப்படி சப்பானி போட்டு உட்காந்துக்கிறியே ஏ சாமி, இங்கே பாரு, இதெல்லாம் நல்லா இருந்தா உனக்கு? இவ்வளோ பெரிய இடம் இருக்குது, இருந்தாலும் இந்த கேட்டை திறந்து வெளியவே தான் வரணுன்ட்டு அழுகுறான் பாருங்க. ஒன்றா அந்த புளி மரத்து கடையில் மண்ணுக்கு போகணும், இல்லை இங்கே வந்து மண்ணில் உட்காரணும். ஏம்மா இதே வேலையாக திரியிறம்மா நீ? ஆ இப்போ பதிலுக்கு பதில் கூட கூட வேற பேசுகிறாரு. ஆ மண்ணுமா, ஆமாம்மா மண்ணுமா. நாளைக்கு வேற கோயிலுக்கு போகணும், குலதெய்வ கோயில் நோம்பி. சரிம்மா வாமா, மண்ணு தாம்மா, எந்திரிச்சுக்குமா, பூச்சி கடிச்சிருமா, வாமா. இங்கே பாரு, ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் சொல்லுமா. சொல்ல மாட்டேன், அப்பா சொன்னாதான் சொல்லுவியா? ஆ ஹாய் சொல்ல மாட்டேங்கிறான் பாருங்க. நாளைக்கு நம்ம குலதெய்வ கோயில் வேறு நோம்பி, அந்த நேரத்துலேயே நாளைக்கு கிளம்பிடுவோம். சரி அதனால இன்றைக்கே துணியெல்லாம் துவைச்சி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் துவைச்சேங்க. இங்கே எழுதி எல்லாம் மழை வர மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ தான் கற்கள் கட்டிட்டு வருது. எல்லாம் அதுக்குள்ளேயே காய வச்சு எடுத்துடலான்ட்டு காய போட்டுட்ருக்கேன். உள்ளே ஒரு ஆள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னு போய் பார்க்கலாம் வாங்க. சாரே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? எங்கேயாவது எப்படி உட்காந்துட்டு இருக்கிறீங்க?
சௌரியமா இருக்குன்னு உட்காந்துட்டேன்.
நீங்களே எத்தச்சோடாலும் அங்கேயே தான் ஏறிட்டு ஆடுறீங்க, அப்புறம் பையனை சொல்லவா வேணும்?
இன்னும் இங்க வருவார், வந்துட்டு யாரும் உட்காந்துட்டேன்.
இறங்கிடுவார். இல்லை கதவை திறந்துருக்கங்காட்டி மறுபடியும் வெளியவே போறாரு இவரு. என்னம்மா போறாரு பாருங்க.
நான் சாப்பிட்டே முடிச்சிட்டேன்.
சாப்பிட்டே முடிச்சிட்டிங்களா?
ம்.
சரி சாமி. இன்னைக்கு பொரியல் தயிர்.
கொத்தவரங்காய் பொரியல், தயிர், இப்போ நேற்று வச்சு தக்காளி கடையல்.
ஆமாம், வெயிலே அவ்வளோக்கா இல்லை, தயிர் சீக்கிரம் புளிச்சு போயிடுது.
அது என்னன்னு தெரியல, வேற தயிர் வாங்கி போடணும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஃப்ரெஷ்ஷாக இன்னைக்கு தயிர் வாங்கிட்டு போடலாம். இல்லாட்டி அந்த த என்னமோ காம்பு சொன்னீங்கல்ல, மிளகாயே ஏதோ.
ம். ஆமா, அது ஒரு டிவியில பார்த்தேன்.
ம்
ரேவதி தான் அவங்க பேரு, சரத்குமார் ஒய்ஃப் பேரு என்ன?
ராதிகா
ராதிகா. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி பால் காய்ச்சி சுண்டை காய்ச்சிட்டு மிளகாய் இருக்குதுல்லங்க, அதனோட தொக்கு, அந்த காம்பு, அதை வந்து பத்து காம்பு உள்ள போட்டால் தெவஞ்சுக்குமாமா.
காம்பு.
நாளைக்கு அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ம்
தனியாக ஒரு சும்மா ஒரு குண்டான் ஊற்றி.
ஆ ட்ரை பண்ணி பார்க்கலாம். சார் சா இவர் சாப்பிட்டாருங்க மாமா.
ம். ம்.
நான் அந்த துணி காய போட்டு வந்து சாப்பிட்ணும்.
ம்.
சரிப்பா, சரி வாங்க. நீங்கள் எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
பாய்.
ம்.